சஷ்டியில் இருக்கக்கூடிய ஏழு நாட்கள் விரத முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சஷ்டியில் ஏழு நாட்களுமே ஒவ்வொருவங்களும் அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விரத முறையை கடைபிடிப்பாங்க. அதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சாமிக்கு நிவேதனமாக பண்ண ஒரு இளநீரை மட்டும் குடிச்சிட்டு அன்னைக்கு அன்னைக்கு ஃபுல்லாகவே அந்த ஒரு நீ இளநீர் குடிச்சிட்டு அப்படியே விரத முறையை கடைப்பிடிக்கிறவங்க இருக்கிறாங்க. உணவில் உப்பு சேர்க்காம சாப்பிட்டு அந்த விரத முறையை கடைபிடிக்கிறவங்க இருக்காங்க. காய்கறிகளை மட்டும் உப்பு சேர்க்காம வேக வச்சு சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. பால் பழம் எடுத்துக்கிட்டவங்களும் இருக்கிறாங்க. இல்லை இரண்டு வேளை உணவு உண்டுட்டு ஒரு வேளை விரதமாகவும், இல்லை இரண்டு வேளை உணவு உண்ணாமல் ஒரு வேளை உணவு உண்ணு விரத முறையும் கடைபிடிக்கிறாங்க. இதில் மு முக்கியமான ஒரு கடுமையான விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு விரதம் தான். ஒரு நாள் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் இரண்டு மிளகு அப்படின்னு சொல்லிட்டு ஏழு நாளும் ஏழு மிளகு சாப்பிட்டுட்டு தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இந்த விரத முறையை கடைபிடிக்கிறாங்க. இதில் உங்களுக்கு எந்த விரதம் க கரெக்டாக இருக்குமோ அதை கடைபிடிச்சு முருகனோட அருள் பெறுங்க.